உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சோபகிருது வருடம் மார்கழி மாதம் நான்காம் நாள் புதன்கிழமை வளர்பிறை. இன்றைய திதி அஷ்டமி திதி பகல் பதினொன்று மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு நவமி. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு பத்து ஐம்பத்தி எட்டு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு ரேவதி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரையும் இருக்கு. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் வடக்கு, அதற்கான பரிகாரம் பால். இன்று ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய பொது பலன்கள்: புனித ஆலயங்கள் சென்று வர, நோயாளர்கள் மருந்துண்ண, கலை அறிவியல் வணிகம் தொடர்பான கல்வியினை கற்க இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாள் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வழிபடுவது மிகுந்த நன்மை ஏற்படுத்தி தரும். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்த வேலையை முடிப்பதற்குள்ள அலைச்சல் அதிகரிக்கும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வாகன பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆடம்பரமான செலவுகளால் உங்களுடைய சேமிப்புகள் கரையும். வியாபாரத்தில் தேவையற்ற வீண் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் உயரதிகாரியுடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில நிதானம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரக்கூடிய நிலை இருக்கு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்துல முக்கிய பொறுப்புகளை நீங்க ஏற்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில எண்ணங்கள் நிறைவேறும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல நீங்க அனுபவபூர்வமாகவும் அறிவுபூர்வமாக பேசி எல்லோரையும் கவருவீங்க. மற்றவர்களுக்காக நீங்க சில பொறுப்புகளை ஏற்பீங்க. காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்துல உயரதிகாரி உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில சாதிக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைக்குள் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இனிதாக முடியக்கூடிய நிலையிற்கு எடுக்கும் முயற்சிகளில் இருக்க தடைகளும் பிரச்சனைகளும் விலகக்கூடிய சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சாதகமாக செயல்படுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில நன்மைகள் பல நடக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்க ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எடுக்கும் முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று நீங்க முடிவெடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். தர்ம சங்கடமான சூழல்ல அவ்வப்போது நீங்க சிக்கி தவிக்கக்கூடிய நிலை ஏற்படும். வாகன பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் தேவையற்ற வீண் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல உயரதிகாரிகளால் மறைமுக பிரச்சனைகள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில பொறுமை அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களின் பலம் பலவீனத்தை நீங்க உணர்வீங்க. சகோதர வகையில தேவையான உதவிகள் கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தைகள்லாம் சாதகமாகக்கூடிய நிலை இருக்கு. மனைவழி உறவுகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. வியாபாரத்தில் தள்ளிப்போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில நன்மைகள் பல நடக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அதே நேரத்தில் அரசால் அனுகூலமான பலன்கள் உண்டு. போட்டிகளில் நீங்க வெற்றி பெறுவீங்க. வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நீங்க நடந்து கொள்வீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நீங்க நிறைவேற்றுவீங்க. சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய சலுகைகளை அறிவிப்பீங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில புதுமை படைக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் எதிர்பார்த்ததில் சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். நீண்ட நாட்களாக புதிய வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்றைய நாளில் புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பணப்பற்றாக்குறை இருந்தாலும் அதையெல்லாம் நீங்க சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய நிலை ஏற்படும். வியாபாரத்துல பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்துல மறுக்கப்பட்ட உரிமைகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில உழைப்பால் உயரும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல நீங்க தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க.
அதே நேரத்தில் ஆடை ஆபரணம் சேரும். பயணங்களால் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களுக்கு சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில புதிய மாற்றங்கள் ஏற்படும் நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். கணவன் மனைக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். தோற்ற பொலிவு கூடும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்துல உங்களுடைய பணிகளை நீங்க விரைந்து முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்க ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதுனால வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக நீங்க ஆதங்கப்படக்கூடிய சூழல் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் உருவாகும். மற்றவர்களை நம்பி அதன் மூலம் தேவையற்ற பிரச்சனைக்குள்ளாகக்கூடிய நிலை இருக்கு. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். வியாபாரத்துல வாடிக்கையாளர்களால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். உத்தியோகத்துல உயரதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். இன்றைய நாளை பொறுத்தவரையில நிதானம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.